அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கிற டைம்ல ஒரு அசம்பாவிதம் வந்து கண்டியில நடந்திருக்கு. அதை அந்த நியூஸை கேட்கும்பொழுதே பயமா இருக்குங்க. நேற்று கண்டியில வந்து குழுகம்மன் அப்படிங்கிற பகுதியில் O level exam எழுதிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிற பிள்ளைய 4 பசங்க சேர்ந்து வேன்ல கடத்தியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை வந்து போலீஸார் பிடிச்சிட்டாங்க. அதுதான் எங்களுக்குள்ள ஒரு ஹைலைட் அண்ட் சக்ஸஸான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல வந்து போலீஸாரை வந்து நம்ம பாராட்டணும். எப்படின்னா, கண்டியில வந்து ஒரு வீடு ஒன்றில் வந்து தங்கியிருந்த பிள்ளை எக்ஸாமுக்கு வந்து டெய்லி போய் வந்திருக்கு. எக்ஸாம் விட்டு நேற்று வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் பொழுது மற்ற சக ஸ்டூடெண்ட்ஸோட போயிட்டு இருக்கும் பொழுது வேன்ல வந்து இந்த பிள்ளைய வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த வழியால் ஒருத்தர் வந்திருக்காரு. அந்த வழியில வந்து பார்த்தா சக மாணவிகள் வந்து சொல்லியிருக்காங்க, இப்படித்தான் எங்களோட வந்த பிள்ளைய வந்து 4 பேர் சேர்ந்து வேன்ல வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன பண்றாருன்னா டக்குன்னு 119க்கு வந்து கால் பண்ணி அந்த ஏரியாவில் உள்ள, அதாவது அந்த கண்டியை சேர்ந்த நபர் அப்படிங்கிறதுனால அந்த கண்டிக்குள்ளே இருக்கு இல்லையா இடைக்கிடை ரோடு, அந்த சின்ன சின்ன ரோடு, அந்த ஷார்ட்கட் ரோடு எல்லாம் வந்து போலீஸாருக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரோடால போனால் இந்த வேனை வந்து பிடிச்சிடலாம், எப்படி சரி மடக்கி பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டு ஒரு 10 நிமிஷத்துல போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேனை வந்து மடக்கி பிடிச்சிருக்காங்க. பார்த்தா இந்த பிள்ளையோட முன்னாள் காதலன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 23 வயதை சேர்ந்த ஒரு பையன் இன்னும் ஒரு 3 பேரை கூட்டிட்டு வந்து இந்த பிள்ளைய வந்து கடத்திட்டு போறதுக்கு முற்பட்டிருக்காரு. கடத்திட்டும் இடையில போகும் பொழுதுதான் போலீசாருக்கு கிடைச்ச அந்த தகவலுக்கு அமைய போலீசார் எடையால போயிட்டு மறைச்சு மடக்கி பிடிச்சு அவங்கள நீதிமன்றத்துல வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுமி, அந்த மாணவி என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைச்சு அவங்கள வந்து பத்திரமா அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பா அந்த ஊர்ல உள்ள அந்த போலீஸ்க்கு கால் பண்ணார் இல்லையா, அவருடைய முகத்தை வந்து பிளர் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா அவர் சொல்லியிருந்தாரு, நம்மளுடைய நாட்டுல ஒவ்வொரு பிரஜையின் மீது கடமை என்னன்னா எங்க ஒரு தப்பு நடக்குதோ அதை வந்து போலீசாருக்கு தெரியப்படுத்தணும். நாமளா சட்டத்தை வந்து கையில எடுக்காம போலீசாருக்கு பாதுகாப்பு தரப்பினருக்கும் நாம வந்து நம்மளுடைய இதெல்லாம் கொடுக்கணும், டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும். இப்ப நேத்து வந்து நான் அந்த தகவலை வந்து உடனே கொடுத்ததுனால மடக்கி பிடிச்சாங்க. இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு வந்து என்ன ஆகுறது, கடத்திட்டு போயிட்டு உயிருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகிருச்சுன்னா யாரு வந்து பொறுப்பு சொல்லுறது, ஏதோ அந்த புள்ள செஞ்ச புண்ணியத்தினால அந்த பிள்ளை தப்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே இது ஒரு நல்ல விஷயம். என்னன்னா இப்போ வந்து இந்த பிள்ளைய வந்து கடத்திட்டு போயிட்டு ஒரு 4 நாளைக்கு அப்புறம் செய்தி வருது, அந்த பிள்ளைக்கு என்ன சரி ஒன்று ஆயிட்டு அப்படின்னும் பொழுது யாரு செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்கன்னே தெரியாது. ஆனா இது வந்து இது திடீர்னு வந்து போலீசார் மடக்கி பிடிச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இந்த மாதம் 18ஆம் தேதி இந்தோனேஷியாவுக்கு பயணம் செல்ல இருக்காரு. அதோட இந்த மாசம் கடைசி நாட்கள் வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகளுக்கு வந்து போக இருக்காராம். ஸோ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து யாழுக்கு விஜயம் செய்யறதன் காரணமாக அந்த ஏரியாவில் பாதுகாப்பு தரப்பினர்கள் போயிட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏதும் இருக்கா, ஜனாதிபதி அவர்கள் வந்து வடக்குக்கு விஜயம் செய்ய போறாரு, பாதுகாப்பு தொடர்பான சூழ்நிலைகளை வந்து கண்டறிஞ்சு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. எதுக்காக யாழ்ப்பாணத்துக்கு கிளிநொச்சிக்கு எல்லாமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிளிநொச்சி மாவட்டத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து போறதுக்குரிய காரணம் என்னன்னா, அங்க புதிதாக ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து கட்டியிருக்காங்க. அதை ஓபன் பண்றதுக்காக தான் அவர் அங்க போறாராம். அதே மாதிரியே யாழ்ப்பாணத்துல உள்ள போதனா வைத்தியசாலை கட்டிடங்களுக்கு பக்கத்துல இன்னொரு புதிதாக ஒரு கட்டிடம் வந்து அமைக்கிறாங்களாம். அதையும் ஓபன் பண்றதுக்காக தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயம் செய்ய இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சேம் டைம் யாழ்ப்பாணத்துல வலிகாமம் வடக்கு பிரதேசத்துல ஒரு பாதையை திறந்து வைப்பதற்காகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த மாதம் கடைசி பகுதியில யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயம் செய்ய இருக்காரு. ஸோ இது வந்து கட்டிடங்களை திறந்து வைப்பதற்காகவும் இருக்கலாம், அரசியல் நோக்கத்துக்காகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சார், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்ந்து 5 நாளாக வந்து இன்னைக்கு வந்து இடம்பெற்று வந்துட்டு இருக்கு. அதாவது இறுதி யுத்தத்தின் போது சுமார் 15 வருஷங்களுக்கு முன்பாக முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில வந்து இறுதி யுத்தத்துல மாட்டிட்டு இருந்த அந்த மக்கள் பாத்தீங்கன்னா சாப்பாடு இல்லாம சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக கஞ்சி குடிக்கிற நிலைமையில வந்து இருந்திருக்கு. அதை நினைவுபடுத்தும் முகமாக தான் அந்த உப்பு கஞ்சி காய்ச்சி அங்க வந்து போற வர ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதை வந்து நினைவேந்துறாங்க. 15 வருஷம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் அந்த வடுக்கள் வந்து மாறலன்னு சொல்லலாம். இன்னைக்கு அது தொடர்பான புகைப்படங்கள் வந்து வெளியாகி இருந்தது. இதுல ஹைலைட் புகைப்படம் என்னன்னா, அந்த முல்லைத்தீவு பகுதியில வந்து இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து காய்ச்சி ரோட்ல போறவங்க வாரவங்களுக்கு எல்லாமே அந்த கஞ்சியை வந்து கொடுத்துட்டு இருக்கும் பட்சத்துல 2 ராணுவ வீரர்கள் வந்து அதை வாங்கி குடிக்கிற அந்த புகைப்படம் வந்து ரொம்ப வைரல் ஆகி இருந்தது. நிறைய பேர் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படியும் இருக்கு மனிதம், இதுதான் மனிதம், ஹியூமனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வந்து பல இடங்கள்ல வந்து காய்ச்சப்பட்டு நிறைய பேருக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக மாணவர்களால வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து வழங்கி வைக்கப்பட்டது. முல்லைத்தீவு பொது சந்தை கட்டிடத்துக்கு அருகில பாத்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து காய்ச்சப்பட்டு பகிரப்பட்டு வந்தது. அதோட முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில இளைஞர்கள் ஏற்பாட்டுல கஞ்சி வந்து வழங்கப்பட்டிருந்தது. வவுனியா முள்ளிவாய்க்கால் பகுதியில 15ஆம் ஆண்டு நினைவை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்திருந்தது. அதோட அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு பவனியும் வந்து இன்னைக்கு மன்னாரை நோக்கி வந்தது. அப்படியே எல்லா இடத்துலையும் வடக்கு கிழக்கு உட்பட்ட பல பகுதிகளில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து வழங்கி வச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு 5வது நாள் அப்படிங்கிறதுனால. அதோட பாத்தீங்கன்னா சம்பூர்ல ஆரம்ப நாட்கள்ல வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து பகிரப்பட்டமைக்காக ஒரு 3 பெண்கள் உட்பட 4 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர்களுடைய உறவினர்களுக்காக நினைவு கூறுவதற்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு உரிமை இருக்கு, அதை வந்து நம்மளால வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி அவர்களும் சொன்னதுமாக செய்திகளும் வெளியாகி இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் வந்து இதை நினைவு கூர்றாங்க. இதுக்கு பின்னாடி அரசியலும் இருக்கு. இதுல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து வழங்கி வச்சிருந்தாங்க. இதுல அந்த புலம்பெயர்ந்த உறவுகளினுடைய உறவினர்கள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சட்டத்தரணிகள், அந்த ஏரியால வாழக்கூடிய சமூக அமைப்பினர் எல்லாரும் சேர்ந்து இந்த கஞ்சியை வந்து காய்ச்சி அந்த ரோட்ல போறவங்களுக்கு, அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு, மறைந்தவர்கள், அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த கஞ்சியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நாம சொல்லிக்க விரும்புறோம். அதோட பாத்தீங்கன்னா நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க அவர்களுடைய அலுவலகத்துக்கு நேத்து ஒருத்தர் கால் பண்ணி சொல்லியிருக்காரு, அடுத்த தேர்தலில் நீங்க நின்னீங்கன்னா உங்களை கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை அச்சுறுத்தல் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க என்ன பண்ணிருக்காருன்னா கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அது வழக்கம் போட்டிருக்காரு. யாரு பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல, யாரு கால் பண்ணாங்கன்னு தெரியல, குயிக்கா இவரை பிடிச்சி நீங்க வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கைக்கு மாத்திரம் கிடையாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அவர்களுக்கு வந்து கொலை அச்சுறுத்தல்கள். நீங்க அந்த யுக்தி அப்படிங்கிற அந்த ஆபரேஷனை வந்து நடத்திட்டு இருக்கீங்க, இந்த யுக்தியை மூலமாக வந்து போதைப் பொருள் நடவடிக்கைகளை மேற்கொள்பவங்க, பாதாள உலக கோஷ்டியினரை வந்து அடக்கிறதுக்காக இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் கொலை அச்சுறுத்தல் வந்து விடுக்கப்பட்டதாக அன்னைக்கு, அதாவது 2-3 டேஸ் முன்னாடி வந்து டிரான் அலஸ் சொல்லியிருந்தாரு. நேத்து பாத்தீங்கன்னா செஹான் சேமசிங்க அவர்களுக்கும் கொலை அச்சுறுத்தல் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு அமைச்சருடைய அலுவலகத்துக்கு ஒருத்தர் கால் பண்ணி நான் உன்னை வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு பொழுது அதை ஈஸியா பிடிக்க முடியும். போலீஸார் நினைச்சாங்கன்னா அதை வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமாக இருக்கு. அதோட இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அப்படிங்கிற சப்ஜெக்ட் எல்லாருக்குமே தெரியும். திரும்பவும் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியை ஜூலை மாதம் 4ஆம் தேதி திரும்ப தோண்டி என்னென்ன இருக்கு, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்பதற்கு நிதி வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி முல்லைத்தீவுல கொக்குத்தொடுவாய் பகுதியில வந்து நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையினர் என்ன பண்ணாங்கன்னா ரோடை வந்து ஒரு பெரிய கனரக இயந்திரத்தின் மூலமாக தோண்டினாங்க. தோண்டும் பொழுது அங்க ஒரு மிகப்பெரிய மனித புதைக்குழி வந்து காணப்பட்டிருந்தது. அந்த புதைக்குழிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு வந்து தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், அதுக்கப்புறம் தொல்லியல் துறையை சேர்ந்த பேராசிரியர் ராஜா சோமதேவ அப்படிங்கிறவர் தலைமையில வந்து அங்க போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே தான் என்ன பண்றாங்கன்னா அதுக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து கடந்த வருஷம் ஜூன்ல நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா 40 எலும்புக்கூடுகள், இந்த விடுதலை புலிகளின் போராளிகள் பயன்படுத்திய உடுப்புகள், துப்பாக்கி சன்னங்கள், வாகன இலக்கத்தகடுகள், அப்படி பல விஷயங்கள் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழிக்குள்ள வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2 கட்டங்களாக அதை வந்து ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா அந்த 2ஆம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் போது அந்த புதைக்குழி வளாகத்துக்கு விசேடமா ஸ்கேன் கருவி மூலமா வந்து அதை போட்டு ஆய்வு செய்யறாங்க. ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலமாக முல்லைத்தீவு கொக்கிலாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலையும் மேலும் பல மனித எலும்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இந்த குறித்த மனித புதைக்குழி அகழ்வாய்விற்கான ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் வந்து முடிஞ்சு போயிடுச்சு, காசு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த அகழ்வாய்வு பணிகளை வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. திரும்ப நீதிமன்றம் மூலமாக இதை விசாரிச்சு இதுக்குரிய நிதியை வந்து ஒதுக்கிட்டு தான் ஸோ வர ஜூலை மாதம் முல்லைத்தீவு கொக்கிலாய் பிரதான வீதி அகழ்வாய்விற்கு வந்து உட்படுத்தப்படுவதால மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்கு. இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை வந்து எடுத்தாங்க இல்லையா, எலும்பு கூடுகள், துப்பாக்கி சன்னங்கள், ஆடைகள் எல்லாம் எடுத்தாங்க இல்லையா, இது வந்து 1994ஆம் ஆண்டுக்கு முற்பட்டதும் 1996ஆம் ஆண்டிற்கு பிற்பட்டதுமான காலப்பகுதியில உள்ள எச்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜா சோமதேவ வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூன்றாவது கட்டமாக இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி மீண்டும் வந்து அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு என்ன இருக்கு, எத்தனை உடலங்கள் இருக்கு, எத்தனை உடலங்கள்னா இருக்காது, எலும்புக்கூடுகள் தான் அங்கே இருக்கும்னு சொல்றாங்க. இது கூட வர தேர்தலுக்காக தமிழ் மக்களை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக, தமிழ் மக்களுடைய ஓட்டு எடுக்கிறதுக்காக சில நேரம் செய்யப்படுற ஒரு விஷயமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதோட இன்னைக்கு ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சிறைச்சாலைகள்ல இருந்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட 49 கைதிகள் வந்து தப்பி ஓடி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இலங்கையில இருக்கும் சிறைச்சாலைகள், அதாவது ஒட்டுமொத்த சிறைச்சாலைகள்ல இருந்து இந்த வருஷத்துல இதுவரையான காலப்பகுதியில 49 கைதிகள் தப்பி ஓடி இருக்கிறதாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்காரு. தப்பி ஓடிய 49 கைதிகள்ல 2 பேரை தான் இதுவரைக்குமே பிடிச்சிருக்கிறதாகவும் சிறைச்சாலை பக்கத்துல இருந்து செய்திகள் வந்திருக்கு. அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு தெரியல. 49 கைதிகளும் வந்து ஒவ்வொரு சிறைச்சாலைகள்ல இருந்து தப்பி ஓடும் பொழுது இந்த சிறைச்சாலை அதிகாரிகள் எங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இதுல வந்து சில சிறை கைதிகளுக்கு வந்து தகுந்த சில தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாகவும் பயத்துல தண்டனைகளுக்கு பயந்தும் தப்பி ஓடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல உள்ள காங்கேசன்துறைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை திரும்பவும் ஆரம்பிக்கப்பட இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாளைக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கான். கடந்த 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட இருந்தது. சட்ட ரீதியான சிக்கல்கள், தாமதங்கள் இருந்ததுனால 13ஆம் தேதி இந்த படகு சேவையை வந்து ஆரம்பிக்க இருந்தது. கொஞ்சம் டிலே ஆகி இப்ப நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முன்னாடியே பதிவு செஞ்சிருப்பாங்க இல்லையா கப்பல்ல போறதுக்கு, அவங்க வந்து நாளைக்கு போயிட்டு திரும்ப டேட்டை வந்து மாத்திக்கலாம்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல நாம முற்பணம் செலுத்தி டிக்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, ஆன்லைன் மூலமாக நாங்கள் புக் பண்ணியிருப்போம். அந்த காசை நம்ம திரும்ப எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க.
sailndshree.com அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக நீங்க போயிட்டு நீங்க உங்களுடைய பணங்களை வந்து திரும்ப எடுத்துக்கலாம். நீங்க போகல அப்படின்னா கேன்சல் பண்ணிட்டு நீங்க எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இவ்வளவுதான் இன்னைக்கு வந்து நான் கொண்டு வந்த செய்திகள். மழை பெய்த வண்ணமே இருக்கு. கொழும்பு நகரம் வந்து கொஞ்சம் கூலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெள்ளப்பெருக்குகளும் அங்கங்க ஏற்பட்டிருக்கு. மண் சரிவு அபாய எச்சரிக்கைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் வடக்கு பகுதியில கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.